ரெண்டாவது டைம் படம் பா வந்து புரியுதுங்களா உண்மையாக எந்த ஒரு ஆக்டர் ஒரு பொண்டாட்டிக்கு ஹீரோவா இருக்கலாம் ஒரு சின்ன ஹீரோவே பார்த்தா ஒரு வேற ஒரு ஆக்டர்ஸ் கூட ஒரு ஃபைட் போறதுக்கு அடி வாங்கறதுக்கோ தயங்குவோம் எவ்வளோ பெரிய ஆக்டர்ஸ் அவர் ஆக்டர் அவரு இன்னைக்கு ஒரு சின்ன ஒரு மனைவிக்காக எவ்வளோ இறங்கி தான் இந்த கதை எல்லாருமே என்னன்றாங்க படம் மொக்கையாக போகுது மொக்கையாக போகுது அப்படின்றாங்க ஆனால் அவர் தன்னுடைய ஒய்ப்புக்கோசரம் எவ்வளோ இறங்கி போகிறாருன்றது அதை புரிஞ்சிக்கிற ஃபீலிங்ஸ் வந்து கல்யாணம் ஆன பசங்களுக்கு மட்டும்தான் தெரியும் ஏன்னா அந்தளவுக்கு எங்களுக்கெல்லாம் மேரேஜ் ஆகிடுச்சு அதனால் நான் சொல்கிறேன் ப்ரோ உண்மையாக இந்தலாம் எப்படி சொல்கிறது புரியுமாட்டது சில பேருக்கு வந்து மேரேஜ் இப்போ ஒரு சண்டை சண்டைப்பட்ட ஏய் போடி வாடி அப்படின்னா முஞ்சி போச்சுன்னு நினைக்கிறாங்க அதெல்லாம் கிடையாது உண்மையாக ஒரு மனைவி வேணும்னு நினைக்கிறவர் இன்றைக்கும் எவ்வளவோ இன்றைக்கும் மக்களுக்காக ஆஹ் நீங்க இன்னைக்கு வரல இருந்தாலும் நான் சொல்றேன் ஒரே ஒரு விஷயம் அவர் என்ன சொல்றாருன்னா குடும்பத்தை பாருங்க அதே மாதிரி இன்னைக்கு அவர் நடிச்சிருக்காரு இந்த படத்துல குடும்பத்துக்காக எதையும் துணிஞ்சு எந்த ஒரு ஆக்டர்ஸுமே சரி இன்னைக்கு வந்து ரஜினி எடுத்துங்க எந்த ஒரு சின்ன ஆக்டர்ஸ் கிட்ட அடி வாங்க மாட்டாரு விஜய் எடுத்துங்க யாரும் சின்ன ஆக்டர்ஸ் அடி வாங்க மாட்டாங்க இன்னைக்கு என் பொண்டாட்டி கொஸ்டரம் அவர் வந்து என்ன பண்றாரு சின்ன சின்ன ஆக்டர்ஸுக்குள்ள அடி வாங்கினேன் கடைசியில அவரோட இதுவா காட்டுறாரு அது வரைக்கும் நான் நீங்க இன்ட்ரோலுக்கு அப்புறம் தான் பர்ஸ்ட் சீனே அவரு வந்து அடிக்கிற மாதிரியே வரும் அது வரைக்கும் பாத்தீங்கன்னா ஃபுல் அடி வாங்குவார் அர்ஜுன் அடி வாங்குவாரு ஆதித்யா ரவிசாமி அடி வாங்குவாரு எல்லாத்திட்டையும் இறங்கிப்பாரு எதுக்கு வசரம் இறங்கி போறாரு ஏன்னா அவர் மனைவி வேணும்ன்ற ஒரு காரணத்துக்கு வசரம் மட்டும் தான் அதெல்லாம் பண்றாரு அதை வந்து மக்கள் பூஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க படம் மொக்கையா போகுது மொக்கையா போது சீனா போனா தான் பாராட்டுவாங்களா இவ்வளோ இறங்கி போகிறாரு மனைவி கிட்ட இதை விட வேறு என்னாங்க கதை எடுக்கணும் வேற எந்த டேரெக்ட் வேற வேறு ஒரு ஹீரோ எடுப்பாங்களா இது மாதிரி கதையை சொல்லுங்க அப்போ யாருமே எடுக்க மாட்டாங்க இதை விட என்ன கதை வேணும் இதுதான் தான் ப்ரோ வேறு எதுவுமே இல்லை ப்ரோ சொல்கிறதுக்கு ஆக்ஷன் சீக்குவென்ஸ் எப்படி ப்ரோ ஆக்ஷன் ஆக்ஷன் சீன்லாம் வந்து ஏ எப்படி சொல்கிறது இப்போ கார் சீக்குவன்ஸ் கார் சி அதெல்லாம் நம்ம சொல்லவே தேவைல்ல ப்ரோ அதெல்லாம் வேற லெவலில் எடுத்துட்டு இருக்கிறாங்க இவங்க அந்த கார் சீனில் போகும்போது இவங்க அஜித்தை முக்கிய வச்சு எடுத்துட்டு வாங்க அப்படின்னு நினச்சிருப்பாங்க ஆனால் அங்கே தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அஜித்தோட ரியாக்ஷனே ஒருமே அதிலேருந்து தான் வேறு லெவலில் காமிச்சாங்களே படத்தை கிளைமேக்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குங்களா ப்ரோ ஃபஸ்ட்லேருந்தே படம் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு ஏன்னா எனக்குலாம் மேரேஜ் ஆயிடுச்சு ப்ரோ ஏன்னா அடிக்கடி என் ஒய்ஃப் சண்டை போடுவேன் இந்த படத்தை பார்க்கும்போது ஒரு மனைவி கிட்ட இறங்கி போனன்ற தன்மையே நான் தலை அஜித்துக்கிட்டு தான் தலை கற்றுக்கினேன் நீங்கள் என்னென்னா நினச்சிங்கோ ஏன்னா எவ்வளோ பேர் சொல்கிறாங்க இப்போ படம் எடுக்கிறாங்களோ கொசரம் எடுக்கிறாங்க இதுக்கொசரம் எடுக்கணும் அதுக்கொசரம் மனைவிக்கொசரம் யாருமே படம் எடுத்து கிடையாது எந்த ஒரு ஆக்டர்ஸாவது மனைவிக்கு கொசரம் நோர்த்துட்டு அடிவாங்கண்ணா எங்க தலை நச்சு காமிச்சாரு இந்த படத்துல எல்லாரும் சொல்கிறாங்க மொக்கியாக்குது மொக்கியாகுதுன்னு மனைவிக்கு கொசரம் அடிவாங்க வேற எவங்ககிட்ட போய் அடிவாங்க சும்மானா நான் இது மாதிரி அது மாதிரி பண்ணுங்களா மனைவி கொசரம் எடுங்க படத்தை எடுத்த பாத்தீங்களா காமிச்சாருங்களா ஸ்கிரீன்ல அதுவே தலை எங்களுக்கு இந்த ரெண்டு வருஷம் இல்லை அஞ்சு வருஷம் வச்சு கூட படம் வர நாங்களா அஜித்துக்கு வெயிட் பண்ணுவோம்

அது கிடைக்கிறதும் முயற்சி பண்ணே இருக்கணும் அது தான் சரி யாரா இருந்தாலும் சரி அதுக்கு ஒரு ரூட் ஒன்று சொல்றாங்க நடுவில் இந்த சைடு போனா அந்த பொண்ணு கிடைக்குமா இந்த சைடு போனா ஒரு பொண்ணு அந்த பொண்ணு கிடைக்குமா அப்படின்ட்டு என் சைடு போனாலும் நம்ம முயற்சி பண்ணி எது வேணா பண்ணா அஜித் எப்படி நடிச்சிருக்காரு வேற லெவல் நான் வரும் நான் விஜய் ஃபேன் நே நானு வேற லெவல் நான் அவர் ஆக்டிங் சொல்லவே முடியல அவரு சரியா இது மாதிரி சிம்பிளா சதர விட்டாரு எல்லாத்தையும் அது மாதிரி படத்துக்கு எஃபர்ட் எஃபர்ட் போய் இருந்த அளவுக்கு போட்டுருக்காரு ரிஸ்க் எடுத்து ரொம்ப நடுவுலயும் நீங்க அந்த இதுல அந்த கிளவ கிளவரேஜ்லயே காமிச்சிருப்பாங்களா அவர் ஆக்சிடென்ட் ஆகி ரொம்ப கஷ்டப்பட்டாரு அந்த இதுலயே ஷார்ட்லயே திரும்பி நல்லா தான் அதே சீனை பக்காவா இது பண்ணிருக்காரு ஸோ உங்க தேட்டர்ல படம் சூப்பராக இருந்துச்சு சாட்டிஸ்ஃபை அவர் ஆக்டிங் குறைய சொல்ல முடியாது கிளைமேக்ஸும் ஓகே உங்களுக்கு சூப்பராக தான் இருந்துச்சு அதே உண்மையான வந்து படம் வந்து சம படம் ஒரு நான் ஒரு ஹாலிவுட் படமா இருந்தாலும் சம படம் எல்லாமே எனக்கு தெரிஞ்சு கமெண்ட்ஸுக்கு சொல்கிறவங்க எல்லாருமே வந்து டாக்ஸிக் விஜய் ஃபேன்ஸாக தான் இருப்பாங்க நானும் ஒரு உண்மையானுமே நானும் ஒரு விஜய் ஃபேன் தான் ஒரு டிவி கேக்கு தான் ஓட்டு போட போகிறேன் ஆனால் கமெண்ட்ஸ் சொல்லுறவங்க எல்லாருமே ரொம்ப டாக்ஸிக்கான விஜய் ஃபேனாக தான் இருக்கும் ஆனால் சீரியஸாக செம படம் எல்லாருமே மஸ்ட்டு தேட்டரில் வந்து பார்க்கணும் பி ஏன்னா வந்து விஜய் ஃபேன்ஸ் நான் எடுத்து எடுக்கும்போது சொன்னேன் நான் விஜய் ஃபேன்ஸ் தான் எனக்கு இந்த படம் பிடிச்சிருக்கு ஆ அது அவரும் சொன்னார் ஆ அதான் தான் உண்மையானுமே படம் பிடிச்சிருக்கு இப்போ வந்து நம்ம உதாரணத்துக்கு கிரிக்கெட்டில் எடுத்துருப்போம் கோலி தோனிக்கு சண்டே வராது ஆனா வந்து இப்ப ரோஹித் சர்மா வந்து தோத்தா வந்து கீழே கமெண்ட் பண்றாங்க ஏன்னா தோனி ஃபேன்ஸ் எதுக்கு போடுவாங்க தோனியோட கப்ப முஞ்சிடுவாரு ரோஹித் சர்மா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் அடிப்பாங்க ஆனா எல்லாரும் அது மாதிரி தான் இங்கே இப்ப ஓடிட்டு இருக்கு அது மாதிரி தான் படம் சூப்பரான படம் ஷியோரா எல்லாருமே பார்க்கணும் நான் வந்து ரிவ்யூஸ் பார்த்து ரொம்ப கவலைப்பட்டேன் சரி அஜித் நானும் ஒரு விஜய் ஃபேன் தான் சரி அஜித் படம் வந்து ஒரு கம்பேக் கொடுப்பாரு ரிவ்யூஸ் பார்த்து ஒரு மாதிரி ஆயிட்டேன் சரி படம் நல்லா இல்ல போலான்னு உண்மையான செம்ம படம் வந்து நான் இன்னைக்கு இவ்வளோ கூட்டம் பார்த்தேன்

ஆமா ப்ரோ ஓகே கார் ஸ்டன்ட் சீக்வன்ஸ் எல்லாம் எப்படி இருந்தது பாக்க பரவாயில்ல நல்லா இருந்துச்சு நல்லா கூஸ்பம்ஸ் பம்ப்ஸ் வேற லெவல் சினிமோட்டோகிராஃபி நல்லா இருக்குன்னா மேக்கிங் அப்படி எப்படி இருந்து நாம எல்லாம் கேஷுவலா பண்ணிக்கிறாங்க ஹாலிவுட் இது மாதிரி எல்லாம் கேஷுவலா காமிச்சிருக்காப்ல தலைய அவ்வளோ உங்களுக்கு கிளைமேக்ஸ் பிடிச்சிருக்கா ம் ஓகே பரவாயில்ல ஓகே

ஃபேமிலிஸும் பார்க்குற படம் இருக்கு பார்க்கலாம் எல்லாரும் அந்த கார் ஸ்டண்ட் எப்படி வந்திருக்கு படத்துல நல்லா தானே இருக்கு சூப்பராக இருக்கு அந்த கார் ஸ்டண்ட் தேட்டரில் ரெஸ்பான்ஸ் நல்லா தான் இருக்கு எல்லாமே எல்லாமே நல்லா இருக்கு இல்லை பரவாயில்ல பார்க்கலாம் இல்லை நெகட்டிவ் ரிவியூலாம் வந்து அதை தாண்டி தேட்டருக்கு ஆடியன்ஸ் வந்து பார்க்குறாங்களா அதனால தான் கேட்டேன் நான் அஜித்துக்காக பார்க்கணும் அஜித்துக்காக பார்க்குறேன் அஜித்துக்காக பார்க்குறேன் அவர் ரசிகரே வேணான்னு சொன்னாலும் இவ்வளவு ரசிகர்கள் வந்து பார்க்குறாங்களே அதான் சொல்கிறேன் அஜித்துக்காக பாக்குறோம்

Okay.